தோழர்களே, இந்தியாவுடைய முன்னோடி வரலாறாக இருக்கக்கூடிய, நாகரிகத்தின் தொட்டிலாக இருக்கக்கூடிய தமிழக நாகரிகமாக அதற்கு வரலாற்று பூர்வமாக அறிவியல் பூர்வமான ஆய்வோடு உட்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய கீழடி நாகரிகத்தை அறிவியல் பூர்வமாக இல்லை என்று சொல்லிக்கொண்டு கடந்த மாதம் இந்தியாவுடைய கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறையுடைய அமைச்சர் கஜேந்திர சிங் செகாவத், பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய அமைச்சர் சொல்லி காட்டுகின்றார், இது அறிவியல் பூர்வமாக இல்லை, அதனால் ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னங்க, 6000 ஆண்டுகளுடைய ஆய்வு பட்டியலை எல்லாம் கொடுத்து விட்டு 2014, 15, 16 போன்ற காலகட்டங்களில இந்தியாவுடைய தொல்லியல் துறை அதிகாரியாக இருக்கக்கூடிய அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய மிகச் சிறந்த ஆய்வு, சாதாரணமான ஆய்வு கிடையாது. அவர் இந்தியாவுடைய தொல்லியல் துறையுடைய அதிகாரி. வைகையுடைய ஆற்றுடைய துவக்கத்திலிருந்து கடலில் சேரக்கூடிய எல்லை வரையில 293 இடங்கள்ல தொல்லியல் ஆய்வை உட்படுத்திவிட்டு அதிலிருந்து கிடைத்திருக்கக்கூடிய 5800க்கும் மேற்பட்டிருக்கக்கூடிய தொல்லியல் கண்டுபிடிப்புகளை எல்லாம் வைத்துக் கொண்டு அதிலேயும் சிறந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு 4000 கண்டுபிடிப்புகளை பல்வேறு ஆய்வுகளுக்கு உட்படுத்தி, என்னங்க, பல்வேறு அறிவியல் ஆய்வுகளுக்கு உட்படுத்தி, சும்மா சாதாரணமெல்லாம் இல்ல, எந்தெந்த ஆய்வுகளை உட்படுத்தப்பட வேண்டுமோ, எப்படியெல்லாம் ஆய்வு உட்படுத்தப்பட வேண்டுமோ, எந்த ஆய்வை உட்படுத்தினால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அறிவியல் உலகம் ஏற்றுக்கொள்ளுமோ அப்படிப்பட்ட ஆய்வுக்கு உட்படுத்தி மகாராஷ்டிரா மாநிலத்திலே புனேயில் இருக்கக்கூடிய டெக்கான் கல்லூரியில அகழாய்வு பரிசோதனை நடத்தி அறிவியல் பூர்வமான அறிக்கை இருக்கின்றது. கீழடி நாகரிகத்திற்கான அறிக்கை. கீழடி நாகரிகம் சாதாரணமான ஆண்டுகளுக்கு இல்ல, கிமு 600 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்ததற்கான அறிவியல் ஆய்வுகளை தொல்லியல் ஆய்வுத்துறையுடைய ஆய்வு நிலையம் அறிக்கை சமர்ப்பிக்கின்றது. புதுச்சேரியில் இருக்கக்கூடிய பேலினாலஜி என்று சொல்லக்கூடிய ஆராய்ச்சி நிறுவனம் அறிவியல் பூர்வமான ஆய்வை தருகின்றது. அது மட்டுமல்ல, அமெரிக்காவுக்கும் அனுப்பிவிட்டோம். பீட்டா அனலிட்டிக் என்று சொல்லக்கூடிய தொல்லியல் ஆய்வுத்துறை என்னன்னா, இப்படி எல்லாம் ஆய்வு கண்டுபிடிக்கப்படும் பொழுது உடனே செய்வாங்க, கார்பன் டேட்டிங் என்று சொல்லக்கூடிய ஆய்வு தான் மிக முக்கியம். அதைத்தான் அமெரிக்காவில் போய் பார்த்தாச்சு, அவங்களும் சொல்றாங்க ரேடியோ கார்பன் டேட்டிங்ல அனலைசிஸ்ல கிமு 6ஆம் நூற்றாண்டுகளிலே இந்த நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய, நீங்கள் கண்டெடுத்திருக்கக்கூடிய கீழடி நாகரிகத்தினுடைய அடையாளங்கள், நாகரிகத்தின் தொட்டில்கள் சும்மா இல்லைங்க. நாங்கெல்லாம் படிச்சோம். எப்போ 10வது 11வது 12வது படிக்கும் பொழுது சிந்து சமவெளி நாகரிகம் என்று ஒன்று இருக்கின்றது. இந்தியாவுடைய தொன்மையான நாகரிகம். அங்கே இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாம் நகர்ப்புற கட்டமைப்பு, அழகான வாய்க்கால் வசதிகள், கிணறு, கழிவுநீர் வாய்க்கால்கள் என்றெல்லாம் படித்திருக்கின்றோம். தோழர்களை, அப்படிப்பட்ட ஒரு செங்கல் கல்லால் கட்டப்பட்டிருக்கக்கூடிய கட்டிடங்களுக்கான கண்டுபிடிப்புகள், உரை கிணறுகள், அது மட்டும் இல்ல, ஓடு இருக்குல்லங்க, அந்த ஓட்டுல தமிழ் பிராமி எழுத்துக்களால் எழுதப்பட்டிருக்கக்கூடிய, எப்போ 6ஆம் நூற்றாண்டுகள்லேயே எழுதப்படிக்கு தெரிஞ்சவையா தமிழ்நாட்டு நாகரிகம், கீழடி நாகரிகம். என்ன செஞ்சிருக்கணும்? கொண்டாடி இருக்கணுமா வேணாமா? ஒன்றிய பாஜக அரசுக்கு என்னடா வந்துச்சு? ஆய்வு கண்டுபிடிக்கிறோம். உன்னுடைய தொல்லியல் துறையுடைய அதிகாரி தான் என்ன செய்யறாரு, அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறாரு. கார்பன் டேட்டிங்னு சொல்லக்கூடிய அறிவியல் பூர்வ ஆய்வும் கொடுத்தாச்சு. உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்னையா பிரச்சனை? தோழர்களை, தமிழ்நாட்டு நாகரிகத்தை இழிவுபடுத்தக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு RSS எங்கடா வலிக்குது என்று பார்க்கும் பொழுது, எங்க வைகை நாகரிகம் என்று ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கோமே, அதுல ஏதாவது இடம் வந்துருமோ, அதுல ஏதாவது பிரச்சனை வந்துருமோ என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். ஒன்றிய பாஜக அரசுக்கு ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம், RSS சங்க பரிவார கூட்டங்களுக்கு ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். சிந்து சமவெளி நாகரிகமாக இருந்தாலும், கீழடியில் இருக்கக்கூடிய வைகை நாகரிகமாக இருந்தாலும், கண்டுபிடிக்கக்கூடிய தாமிரபரணி நாகரிகமாக இருந்தாலும், வைகையுடைய நாகரிகமாக இருந்தாலும், பிரம்மபுத்திரா என்ற அடிப்படையில் நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்டாலும், அத்தனையும் இந்திய மக்களுக்கு தான் சொந்தமே தவிர RSS பார்ப்பனிய சித்தாந்தத்திற்கு சொந்தம் கொண்ட முடியாது என்பதை இந்த தருணத்தில் நினைவுபடுத்துகின்றேன். உங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே முடியாதுடா, வந்தேறி கூட்டையா நீங்க. இன்னும் 100 வருஷம் இல்லை, இன்னும் 500 வருஷம் இல்லை, 5000 வருஷம் இல்லை, எத்தனை வருஷம் மல்லு கட்டினாலும் சரிதான், இந்திய தேசத்தில் கண்டுபிடிக்கக்கூடிய கிருஷ்ணாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்டாலும், காவிரி படுகையிலே நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்டாலும், அத்தனை யாருக்கு தான் சொந்தம்? இந்திய மக்களுக்கு தான் சொந்தமே தவிர ஆரிய பார்ப்பனிய கூட்டங்கள் சொந்தம் கொண்டாட முடியாது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் தோழர்களை. எல்லா விதமான ஆய்வுகளையும் கொடுத்த பிறகும் மறுக்கிறாங்க. நம்ம கேட்கிறோம், தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி RSS இருக்கிறீங்களப்பா, சிந்திக்க வேணாம். ஏண்டா உன் நாகரிகத்தை உன்னுடைய அறிவியல் பூர்வமான ஆய்வுகளை சமர்ப்பித்த பிறகு அதை மறுக்கிறீங்க, அதை தடுக்கிறீங்க, அறிவிக்கிறதுக்கு நீ தயக்கம் காட்டுறீன்னா பிஜேபியிலிருந்து வெளியே வர்றேன், RSS வெளியே வர்றேன், அறிவியல் பூர்வ ஆய்வுகள்லாம் கொடுத்த பிறகு ஏன்டா அறிவிக்க மறுக்கிற என்ற அடிப்படையில் வெளியே வர்றதுக்கு வக்கு இல்லை, துப்பு இல்லை. அந்த கட்சியில இருக்கிற, அந்த இயக்கத்தில் இருக்கிற தோழர்களை புரிந்து கொள்ள வேண்டும். வெறுப்பை விதைத்து ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் பிறந்திருக்கக்கூடிய RSS உடைய சித்தாந்தத்தில் வீழ்ந்ததுனால கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லாம போச்சுங்க. தமிழர்களாக இருக்கக்கூடிய சில மக்கள், சில நபர்கள் தங்களை அடிமைகளாக, பார்ப்பனி அடிமைகளாக ஆக்கியதுடைய வெளிப்பாடு உண்மை வரலாற்றுடைய தொல்லியல் அதிகாரிகள் கொடுத்திருக்கக்கூடிய உண்மை வரலாற்றை மறைக்கக்கூடிய பிஜேபியிலையும் RSS இருக்கிறாங்க. எங்கேயா போய் சொல்லப்பாங்க பார்ப்போம். வேற வேற இடங்களை கண்டுபிடிக்கக்கூடிய எந்த அளவுக்கு பின்ன வாங்கினுச்சு மகாராஷ்டிரா அரசு இந்திய விரிச்சான். ஏன்டா என் மொழியை, மராட்டிய மொழியை எடுக்க பார்க்கிற, மூன்றாவது மொழிக்கு அங்கீகரிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய பட்சத்தில் அரசே பின்வாங்குது. பட்னாவிஸே உட்கார்ந்து இருந்தாலும், RSS சித்தாந்தத்தில் ஊறி திளைத்திருக்கக்கூடிய பட்னாவிஸே உட்கார்ந்து இருந்தாலும் மும்மொழி கொள்கையில இனிமே என்ன செய்ய முடியாது, இந்தியை திணிக்க மாட்டோம். இங்க என்ன ஆயிருச்சு, தமிழகத்தில் இருக்கக்கூடிய நமக்கு கொஞ்சம் சூடு சொரணை வேணுங்கிறதுக்காக நினைவுபடுத்துறேன். இன்னும் கொந்தளிக்கணும். நம்முடைய வரலாற்றை திரிக்கக்கூடிய, வரலாற்றை மறுக்கக்கூடிய அடிப்படையில் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வரக்கூடிய செயல் திட்டங்களுக்கு எதிராக ஒட்டுமொத்த தமிழர்களும் கொதித்தெழ வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் நினைவுபடுத்துகின்றேன். அத்தோடு சேர்த்து NCERT பாடத்திட்டம், NCERT பாடத்திட்டத்தில் என்னையா பிரச்சனை, என்னையா பிரச்சனை உங்களுக்கு அப்படி என்னையா வந்துச்சு? இது நாள் வரைக்கும் இல்லாத பாடத்திட்டத்தை அமல்படுத்த போகின்றார்களாம். நம்ம அப்பயே நினைச்சோம், புதிய கல்விக் கொள்கை தமிழ்நாட்டில் மட்டும் அமல்படுத்த முடியல, இது வரைக்கும் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் திண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். புதிய கல்விக் கொள்கை என்ற அடிப்படையில் ஏதோ சதி செயல்களை செய்ய பார்க்கின்றார் என்று நாம் எச்சரிக்கையோடு இருந்து கொண்டிருக்கின்றோம் தோழர்களை. அந்த வரிசையில் NCERT என்று சொல்லக்கூடிய ஒன்றிய பாஜக அரசுடைய கைப்பாவையாக இருக்கக்கூடிய கல்வி திட்டத்தில் 8வது பாடத்திட்டத்தில் முஸ்லீம்களுக்கு எதிராக, முகலாய பேரரசுகளுக்கு எதிராக புழுதி வாரி இறைக்கக்கூடிய என்னமா செய்வான், எவன் கேட்பான்? என்னங்க, ஏற்கனவே ஒரு பள்ளிவாசல் இடிச்சோம், பல்வேறு கட்டுக்கதைகளை சொல்லிக் கொண்டு பள்ளிவாசல் இடிச்சோம், கேட்க நாதி இல்ல. எங்க போவாங்க? இந்த நீதிமன்றத்துக்கு தானே போவாங்க. நம்ம ஆளுகளை வச்சு நமக்கு நீதிக்கு நமக்கு சாதகமாக வளைத்து விடுவோம் என்று எண்ணம் கொண்டிருக்கின்றார்கள். ஒன்றிய பாஜக அரசிற்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதெல்லாம் அந்த காலம். ஏன் இனி எல்லாம் கோர்ட்டுக்கு போவான், இல்லை அங்க நிற்போம் இங்க நிற்போம், கோர்ட்டு தீர்ப்பு வருமாங்கிறத ரெண்டாவது பட்சம். மக்கள் திரளை ஏற்படுத்தி மக்கள் போராட்டத்தின் மூலமாக, அறவழியின் மூலமாக எங்களுடைய நீதியை பெற்றே தீர்வோம் என்பதை நினைவுபடுத்துகின்றேன். ஒரு கால் NCERT மூலமாக முகலாயர்களுடைய வரலாறு புனையப்படும் பொழுது தவறான வரலாற்றை இங்கே மாணவர்களுக்கு மத்தியிலே விஷத்தை பரப்பி நஞ்சை ஊட்டுவீர்களானால் NCERT புத்தகங்கள் எரிக்கப்படும் என்பதை இந்த தருணத்தை நினைவுபடுத்துகின்றேன். விட்டுட்டு போக மாட்டேன். நீ எந்த அளவுக்கும் போ, மக்களுக்கு வெறுப்பை விதைக்கக்கூடிய, நஞ்சை விதைக்கக்கூடிய ஒரு செயலை கூட இந்திய தேசத்தில், அது இந்துக்களையும் முஸ்லிம்களையும் பிரிப்பதாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களையும் இந்துக்களையும் பிரிப்பதாக இருக்கட்டும், சாதி ரீதியாக மக்களை பிளந்து போடுவதாக இருக்கட்டும், அத்தனையும் தடுத்துவிட்டு அனைத்து மக்களுக்கும் சமநீதி கொடுக்கக்கூடிய இந்திய தேசத்தை கட்டி அமைத்தே தீர்வோம் என்பதுதான் SDPI கட்சியுடைய இலக்கு. தோழர்களே, இந்த சமயத்தில் முஸ்லீம் சமூகத்திற்கு ஒரு செய்தியை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்ம வாட்டில் அவன் ஏதோ கட்டுக்கதை சொல்லுவான், ஏதோ வரலாற்றை சொல்லுவான், ஏதோ நீதிமன்றத்தை சொல்லிட்டு போவான். நம்ம என்ன பண்றது? இப்படியே இனிமே காலத்தை நவத்தாதீங்க, இப்படியே காலத்தை நவத்தாதீங்க. ஒரு பள்ளிவாசல் இழந்தோம், பாபரி பள்ளிவாசல் இடிக்கப்பட்டது. இடிக்கப்பட்ட பிறகு பாபரி பள்ளிவாசல் இடிச்சதுக்கு யாரு காரணம், அவங்களுக்கு என்ன நிலைமை, எப்படி உண்டானாங்க, என்னெல்லாம் பண்ணாங்க என்ற அடிப்படையில் நீதிபதி லிபர்கான் அவர்களுடைய தலைமையில் ஒரு கமிஷனை அமைத்தது அன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு. அவர் அந்த சொல்லிட்டு ஒரு 18 வருஷம் கஷ்டப்பட்டார். 18 வருஷத்துக்கு பிறகு அவர் சொன்னதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு முத்தாய்ப்பான ஒரு வார்த்தையை சொன்னார்.
என்ன சொன்னாரு? பொய்யை, புனைவுகளை, கட்டுக்கதைகளை இதிகாசங்களின் பெயரால், புராணங்களின் பெயரால் வீடு வீடாக, வீதி வீதியாக மக்களிடம் வதந்திகளை பரப்பி கலவரங்களை உண்டாக்கி பள்ளிவாசலை இடித்து விட்டார்கள். ஆனால் முஸ்லீம்கள் உண்மையை வைத்துக் கொண்டு, சத்தியத்தை வைத்துக் கொண்டு, நீதியை வைத்துக் கொண்டு வீட்டில் படுத்து தூங்கிட்டான். கட்டுக்கதைகளை, புனைவுகளை புராணங்களாக்கி, இட்டு கட்டப்பட்ட கதைகளை இதிகாசங்களாக்கி மக்கள் மன்றத்திலே மதிகளை மடையர்களாக ஆக்கிவிட்டு கலவரங்களை உண்டாக்கி தங்களுடைய காரியத்தை சாதித்துக் கொண்டிருக்கின்றது RSS சங்க பரிவார கூட்டமும். உண்மையை வச்சுக்கிட்டு இருக்கோம், சத்தியத்தை வச்சுக்கிட்டு இருக்கோம், நீதியை வச்சுக்கிட்டு இருக்கோம் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய முஸ்லீம் சமூகம் வீட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு இருக்கு. அதனால என்ன வேணுமா செய்யலாம் என்ற அடிப்படையில் முஸ்லீம்களை முழித்துக் கொள்ளுங்க. இனியாவது முழிச்சுக்குங்கப்பா, உண்மைக்காக வீதிக்கு வாங்கோ, போராட வீதிக்கு வாங்கோ. வீதிக்கு வந்தீங்கன்னா அநீதிகள் தடுக்கப்படும், அநியாயங்கள் தடுக்கப்படும், அக்கிரமங்கள் தடுக்கப்படும் என்று நீதிபதி லிபர்கான் அவர்கள் சொல்லி காட்டினார். தோழர்களே, அந்த வரிசையில தான் இந்த சமூகத்தை தட்டி எழுப்புவதற்காக, உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய முஸ்லீம் சமூகத்தை தட்டி எழுப்புவதற்காக, ஒடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமூகங்களுக்கு எதிராக பிணையப்படக்கூடிய அத்தனை தடைகளையும் அத்தனை வரலாற்று திரிவுகளையும் உடைத்தெறிவதற்காக புறப்பட்டிருக்கக்கூடிய தேசிய அரசியல் பேரியக்கம் Social Democratic Party of India உருவாகிவிட்டது. இனி RSS உடைய அத்தனை சதிகளையும் உடைத்தெறிந்து மக்கள் மன்றத்திலே வெளிச்சம் போட்டு காட்டி விடுவோம் என்பதை நினைவுபடுத்துகின்றேன். எவ்வளவு பெரிய பித்தலாட்டக்காரன் தெரியுமா RSS BJP? எவ்வளவு பெரிய பித்தலாட்டக்காரன் தெரியுமா? புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அமைதியா இருக்கிறோம். நமக்கு எதிராக வரக்கூடிய புனைவுகளுக்கு, கட்டுக்கதைகளுக்கு கையை கட்டி வாயை பொத்தி இருக்கோம். இல்ல, பேச ஆரம்பிங்க, பேச ஆரம்பிங்க. நம்ம பேசலன்னா, உண்மையை சொல்லலைன்னா, ஐயா நமக்கு எதிராக வரக்கூடிய கட்டுக்கதைகளுக்கு நம்ம பேச ஆரம்பிக்கலன்னா என்ன நடக்கும் தெரியுமா? இனியும் நாம் பேசாதிருந்தால், இனியும் நாம் பேசாதிருந்தால் சாவை இங்கே சந்திப்போம். வாழிடம் எல்லாம் எரிய காண்போம். அமைதியின் பின்னே அமுங்கி போன மரண ஓலமே மிஞ்சும். கேட்க இங்கே யாரும் இல்லையே, ஒருவர் இல்லையே, ஒருவர் கூட. சகீதி லூர்தியானியுடைய கவிதையை நினைவுபடுத்துகின்றேன். தோழர்களே, அந்த நிலைக்கு மீண்டும் இந்த சமூகம் நடந்துவிடக்கூடாது. 75 ஆண்டுகளாக சுதந்திரம் அடைந்து இந்தியா குடியரசு பெற்று 75 ஆண்டுகளை கடந்து இருக்கின்றோம். இந்த சமூகத்துக்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக பல்வேறு விதமான தவறான கருத்தியல்களை, புனையப்பட்ட வரலாறுகளை, திரிக்கப்பட்ட வரலாறுகளை இங்கே பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் கேட்கின்றோம், RSSக்கும் சங்க பரிவார கூட்டத்துக்கும் ஒன்றை கேட்க விரும்புகின்றோம். கலிங்கத்து போர் என்ற ஒரு போர் நடந்தது. 1 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் இதே இந்திய தேசத்திலே படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய பீகாருக்கு, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒடிசாவுக்கும் எதிராக நம்ம கேட்கிறோம், RSSக்கும் பிஜேபிக்கும் திராணி இருந்துச்சுன்னா உங்க மக்களை இவங்க தான் உடைச்சாங்க, இவங்க தான் கொன்னாங்க, 1 லட்சம் பேரை கொன்று விட்டாங்க, எங்கே போய் சொல்லிப்பாரு பார்ப்போம். பீகாரில் சொல்லிப்பாரு, ஒடிசாவில் சொல்லிப்பாரு. திராணி இருக்கா, தெம்பு இருக்கா? அப்புறம் என்ன வெங்காயத்தை வரலாறு ஏன் முஸ்லீம்களுக்கு எதிராக மட்டும் திரிக்க பார்க்க? நான் சொல்லிக்கிறது உண்மை வரலாறு, நான் படிச்சிருக்கேன். ஆனால் அதிலிருந்து அசோகர் தன்னுடைய சிந்தனையை மாற்றினார், மக்களுக்கு எதிராக போர் செய்வது மாற்றினார் என்ற சிந்தனை மூலமாக நாங்கள் வளர்க்கப்பட்டிருக்கின்றோம், மார்க்கப்பட்டிருக்கின்றோம். அந்த தத்துவத்தை நாங்கள் எடுத்திருக்கின்றோம்.
மக்களுக்கு மத்தியிலே பிளவுக்காக நாங்கள் உருவாக்கப்படவில்லை. தோழர்களே, ஆரிய பார்ப்பனிய RSS சித்தாந்தத்திற்கு எதிராக நாம் திரளும் பொழுது, ஒன்றிணையும் பொழுது, பலம் பெறும் பொழுது என்ன நடக்கும் என்பதற்கு ஒரே ஒரு சான்றை மட்டும் சொல்லிக்கிட்டு நிறைவுக்கு வருகின்றேன். காசி தமிழ்ச்சங்கம் 1, காசி தமிழ்ச்சங்கம் 2, காசி தமிழ்ச்சங்கம் 3. இப்படியே இங்கேருந்து கூட்டிகிட்டே போய்கிட்டு இருக்கான். தமிழ்நாட்டிலேருந்து அப்படியே கூட்டிக்கிட்டு போறான். என்னடா கூட்டு போற? அப்படியே நாங்கள் அங்கே பார்க்க போறோம், காசியை பார்க்க போறோம், விஸ்வநாதர் கோயிலை பார்க்க போறோம், அப்படியே ஊப்பியை சுத்தி காமிக்கிறோம். அந்த சமயத்தில் உத்தரப்பிரதேச முதல்வராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் சொல்லி காமிக்கிறாரு, சிவபெருமான் கையிலே உடுக்கை இருக்கின்றது. அந்த உடுக்கையிலிருந்து வரக்கூடிய மொழி என்ன தெரியுமா? ஒரு பக்கத்திலிருந்து சமஸ்கிருத மொழி வரும், இன்னொரு பக்கத்திலிருந்து தமிழ் மொழி வருகின்றது. என்னடா அது, எப்படா இப்படி மாறினீங்க? இந்தியாவில் 22 மொழிகள் அங்கீகரிக்கப்பட்ட மொழியா இருக்கப்பா. இல்ல, நாங்க இப்ப தமிழர்களை மொடையர்களை ஆக்கணும், தமிழர்களை முட்டாள ஆக்கணும், அதற்காக நாங்க என்ன செய்யறோம் இப்படி சொல்லி. இதுக்கு முன்னாடி என்ன சொன்னா? இது RSS BJP முன்னோர்கள் என்ன சொன்னா? இதே தமிழ்நாட்டில் தமிழ் மொழியை வந்து நீச பாஷை, இழிவான மொழி, தரம் தாழ்ந்த மொழியாக சொல்லிக் கொண்டிருந்தவன் கொஞ்சம் தமிழர்கள் வளர்ந்தாங்க. அறிவு ரீதியாக, பொருளாதார ரீதியாக, அரசியல் ரீதியாக வளர்ந்த பிறகு பார்ப்பனிய மண்டி போடுது. என்ன சொல்லுது? உடுக்கையில் வரக்கூடிய மொழி சமஸ்கிருதம், இன்னொரு பக்கத்துல என்ன வருது? தமிழ். அப்ப மலையாளம் வராதா? பக்கத்துல கன்னடம் வராதா? போஜ்புரி வராதா? மராட்டி வராதா? எவ்வளவு பெரிய மடையர்களாக நம்மை ஆக்க பார்க்கின்றார்கள். தோழர்களை, ஆரிய பார்ப்பனியத்துடைய RSS சித்தாந்தத்தை எதிர்ப்பதனுடைய வழிமுறை என்னவென்று சொல்லி காட்டும் பொழுது, இதிலிருந்து நாம் பாடம் படிக்கும் பொழுது, நாம் ஒரு அடி எடுத்து வச்சோம்னா சொல்றோம், பட்டாரும் கீழே வந்துருவோம். ஐயா சாமி மன்னிச்சிருங்க, என்ன சொல்லணும் நான் சொல்லிடுறேன். ஐயா சாமி கும்பிடுறானுங்க, என்னங்க சொல்லணும்? அப்படியே சொல்றேன். உடுக்கையில் 2 மொழியில் 4 மொழியை வர வைக்கிறேன். நாம் அதிகாரம் செலுத்தும் பொழுது ஒரு கால் ஆரிய பார்ப்பனிய RSS சித்தாந்தத்தை கண்டு நாம் வெருண்டு ஓடும் பொழுது, அதைவிட கொடுமையாக உலகத்திலேயே அடிமைப்படுத்துவதற்கு, உலகத்திலேயே மக்களை அடிமைப்படுத்துவதற்கு பார்ப்பனிய சித்தாந்தத்தை தவிர வேறு எந்த சித்தாந்தமும் கிடையாது, எந்த சித்தாந்தமும் கிடையாது. தோழர்களே, 1800க்கும் பிறகுதான் இந்து மதம் என்று ஒன்று கட்டமைக்கப்படுகின்றது. அதற்கு முன்னாடி உலகத்திலேயே இந்து மதம் கிடையாது, உலகத்திலேயே இந்து மதம் கிடையாது. ஏன் சொல்லி காமிக்கிறேன்னா, பழம்பெருமை அது இது எதுவுமே கிடையாது. வாய்ப்பு இருக்கக்கூடிய பட்சத்தில் இது சம்பந்தமாக மிக தெளிவாக நீண்ட நெடிய அடிப்படையில் உங்களோடு உரையாற்றுவதற்கு காத்திருக்கின்றேன். வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி, ஒன்றிய பாஜக அரசு உடனடியாக இந்த போராட்டத்தின் மூலமாக கீழடி நாகரிகம், தமிழர் நாகரிகம் பழம்பெரும் நாகரிகத்துடைய தொட்டில் என்ற அடிப்படையில் உடனடியாக அறிவித்து அங்கீகரிக்க வேண்டும் என்பதையும், NCERT பாடத்திட்டத்தில் முஸ்லிம்களுக்கு எதிராக புனையப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை வரலாற்று திரிவுகளையும் உடனடியாக நீக்கம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலும், அசாமிலே முஸ்லிம்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அத்தனை அராஜகங்களையும் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி.